வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. சிவப்பு அரிசியில் vitamin B, B one, B two, நார் சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கண்ணுக்கு மிகவும் நல்லது. இதில் வந்து ஆற்றல் சக்தி, புரத சக்தி, இரும்பு சக்தி, பொட்டாசியம், நார் சத்து, கார்போஹைட்ரேட் எல்லா சக்திகளும் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இரத்த குளுக்கோஸை வந்து அதிகரிக்கிறதுக்கு காரணியாக இருக்குது. ஆஸ்துமாவை எதிர்க்குது. எலும்பு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. செரிமானம் செரிமானத்திற்கு மிகவும் உதவியாக இருக்குது. இருத நோ இருதய நோய்களை வந்து அதோட அபாயங்களை வந்து குறைக்க வல்லது. தோல் வந்து நல்ல மேம்படும், பளபளப்பை தரும். எடை இழப்பை வந்து ஊக்குவிக்குது. விட்டமின் பி ஆறு நிறைந்துள்ள ஒரு அரிசி, இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. சிவப்பு அரிசியை வந்து முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு புட்டு, சாதம், கூழ், கஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.